குடியரசு தினத்தையொட்டி சிறப்பான சேவை செய்தவர்கள் மற்றும் வீரதீர செயல் புரிந்தவர்களுக்கான பதக்கங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கி கௌரவித்தார்.
சென்னை அடையாறில் மருத்துவமனை ஒன்றில் கடந்த நவம்பர் மாதம் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கித் தவித்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேரை துணிச்சலாக காப்பாற்றியதற்காக வீரதீர செயலுக்கான அண்ணா பதக்கம் தீயணைப்பு வீரர் வெற்றிவேலுக்கு வழங்கப்பட்டது. கோட்டை அமீர் மத நல்லிணக்க பதக்கம் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த அமீர் ஹம்சாவுக்கு கிடைத்தது. இவர் கொரோனா தொற்றால் உயிரிழந்த இருநூறு உடல்களை நல்லடக்கம் செய்ய உதவியதற்காக கௌரவிக்கப்பட்டார்.
வீர தீர செயலுக்காக அண்ணா பதக்கத்தை பெற திரு வெற்றிவேல் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கோட்டை அமீர் மத நல்லிணக்க பதக்கம் மத நல்லிணக்க பதக்கத்தை பெற திரு எஸ் ஏ அமீர் அம்சா, ராமநாதபுரம் மாவட்டம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நிகழ்ச்சி. இதுக்கு மேலே வந்து என்னோடய பொறுப்புணர்ச்சிகள் இன்னும் அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு தாட் வருது. நான் மட்டும் இல்லை, என் கூட இருக்கிற கலீக்ஸ் எல்லாரையுமே சேர்த்து இதில் கூட்டிகிட்டு போகணும். ரொம்ப ஒவ்வொரு வாட்டியும் அடுத்த மெடலுக்கான இதை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வருது. இருபத்தி ரெண்டு வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டேன் சார். இன்னும் எனக்கு ஒரு பத்து வருஷம் சர்வீஸ் இருக்குது.
கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்தியதில் சிறப்பாக பணியாற்றிய காவல்துறையினர் ஐந்து பேருக்கு காந்தியடிகள் காவலர் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. முதலமைச்சரின் விருதுக்கான சிறந்த காவல் நிலையங்களில் முதல் பரிசு மதுரை மாநகரத்துக்கும், இரண்டாம் பரிசு திருப்பூர் மாநகரத்துக்கும், மூன்றாவது பரிசு திருவள்ளூர் மாவட்டத்துக்கும் வழங்கப்பட்டது.
பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிரைட்டீரியாஸ் ஃபாலோ பண்ணி தான் இந்த கோப்பை தராங்க. இதில் எல்லாமே நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணி பண்ணதுனால தான் அது கிடச்சிருக்குங்க சார். இது அதாவது ஸ்பெஷல் லோக்கல் கிளாஸுங்க. ஒரு கேஸ் வருது அப்படின்னா உடனே வந்து அதை குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணி சார்ஜ் ஷீட் போட்டு கோர்ட்டில் கொண்டு போய் கேஸுக்கு ஃபைல் எடுத்து தண்டனை வாங்கி கொடுக்கிற வரைக்கும் கொஞ்சம் குயிக்காக ஃபாலோ பண்ணனால அந்த அச்சீவ்மெண்ட் பண்ண முடிஞ்சுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோர்ட் டியூட்டி வந்து சம்மன்னு, வாரண்ட்டு, குண்டாஸ் போடுறது எல்லாமே வந்து நாங்கள் சிறப்பாக பண்ணதுனால இந்த பரிசு வாங்க முடிஞ்சுங்க சார்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள வடுகப்பட்டியைச் சேர்ந்த விவசாயி முருகவேலுக்கு வேளாண் துறையின் சிறப்பு விருதான நாராயணசுவாமி நாயுடு நெல் உற்பத்தி திறனுக்கான விருது வழங்கப்பட்டது. இவர் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி திருத்திய நெல் சாகுபடி மூலம் ஒரு ஹெக்டேருக்கு பத்தாயிரத்து எண்ணூற்று பதினைந்து கிலோ மகசூல் செய்தார். ஒவ்வொருவருக்கும் விருதுடன் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.